நிறைவு பேச்சாளர், மன நிறைவான பேச்சாளர் டீச்சர் வளர்மதி.
ஹலோ
ஹலோ
ஹலோ, கொஞ்சம் பயம் இல்லைண்ணே, சவுண்டு பயமா இருக்கு.
ஹலோ. ஆமாண்ணே ஆமாண்ணே, பயமா இருக்கா?
நல்லா நல்லா ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க, கொஞ்சம் பயமா இருக்கு.
ஜோரா கைதட்டுங்க பாப்பா, கம்பியில் நடத்தி குட்டிக்காரன் நடிக்க.
நான் உங்க ஊர் பிள்ளை இல்லை, நல்லா கை தட்டு கொடுங்க இன்னொரு தடவை. ஆ சரி சரி, சந்தோஷமாண்ணே. சரி. தமிழே யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், இரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் அடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கம். நடுவர் அவர்களே,
ஆஹா, என்ன சொணக்கம்.
நல்ல ஜோரா கைத்தட்டல் கொடுங்க. நடுவர் அவர்களே, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. தஞ்சாவூர்னா ராஜகோபுரம், மதுரைனா மல்லிகைப்பூ, மணப்பாறைனா முறுக்கு, திண்டுக்கல்னா பூட்டு, திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா வீச்சருவா, திருப்பூர்னா பனியன், ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, பெருமாநல்லூர் என்றாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊர் நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா ஆஹா.
எதிரணியில இருந்து என்ன பேச்சு ரெண்டு பேரும் போய் பேசிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்க பேசுற பேச்செல்லாம் எப்படி தெரியுமா இருந்துச்சுங்க நடுவர் அவர்களே? சுத்துற பூமியிலிருந்து சுத்தாத வானத்துக்கு போய், சுத்தாத வானத்திலிருந்து சுத்துற பூமியை பார்த்தா சுத்தாத வானம் கூட சுத்துற பூமி மாதிரி சும்மா கிரு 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 கிருன்னு சுத்துமா. ஏதாவது சுத்துச்சா? சரி, ஏதாவது புரிஞ்சுச்சா?
ஒன்றும் புரியல.
ஒண்ணு. எதிரணி பேசுனதும் அப்படிதாங்க. அவங்க பேசுனதும் புரியல, பாடுனதும் புரியல, ஒண்ணுமே புரியல. இத்தனை இளஞ்சிங்கங்கள் இங்க கூடி இருக்காங்கன்னா என்ன காரணத்துக்காக கூடியிருக்காங்க?
என்ன காரணம்?
பொறுப்பான பெண்ணை இந்த வருஷமாவது திருமணம் செய்து கூட்டி போயிட முடியாதாங்கிற நப்பாசையில கூடியிருக்க கூட்டம் நடுவர் அவர்களே. எப்படி தெரியுமா பெண்களை எதிர்பார்த்து காத்திருக்காங்க?
எப்படி?
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்கா. நடுவுல 1000 குற்றச்சாட்டுகள் பெண்கள் மீது வைக்கலாம். நேரம் குறைவா இருக்கிறதுனால ஒரு 4 செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு நடுவர்களே, ஒரு குழந்தை இல்லாத பெண் தான் கவிதை எழுதினா, இதுவரை பிரசவ வழிதான் நான் பெரும் வழி என நான் அறிந்திருந்தேன்.
நல்லா சொல்லு.
ஆனால் இந்த சமூகத்தில் பிரசவிக்காமல் இருப்பதுதான் பெரும் வழி என்பதை இப்பொழுதுதான் உணர்கிறேன் என்று ஒரு பெண் கவிதை எழுதினா நடுவர் அவர்களே.
பெண் இப்படி கவிதை எழுதுறா, ஆனா ஆம்பளை எங்க ஊர்ல கவிதை எழுதுனா பாரு, காதல் கவிதை.
குழந்தை
அன்பே நீ உயிரெழுத்து, நான் மெய்யெழுத்து, உங்க அப்பந்தான் ஆயுத எழுத்து, உங்க ஆத்தா விளங்காத துணை எழுத்து, இது என் தலையெழுத்துன்னு எழுதுனான். இன்னொருத்தன் கவிதை எழுதுனான். அன்பே உன் கண்ணங்கள் மிராண்டா, நம்ம ரெண்டு பேரும் இந்த வெராண்டாவில் பெறாண்டா எவ்வளவு கிராண்டா இருக்கும்னா. கடைசியா ஒருத்தன் கவிதை எழுதினான் பாரு. அன்பே நான் உன்னை இன்முகத்தோடு தானே பார்த்தேன், நீ ஏன் எழுத்து விடு சமூகத்தோடு ஓடி போயிட்டாய் அப்படின்னு. இப்படி நான் 15 கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர்களே, அப்படி இல்லை நடுவர்களே, குழந்தை இல்லாத பெண் கவிதை எழுதினான்னு சொன்னேன். பிரசவ வழியை விட பிரசவிக்காமல் இருப்பதுதான் பெரும் வேதனை என பதிவு செய்தால் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் குறை, யாருக்கு குறைன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரும் பொழுது தான் தெரியுது, தன் கணவனுக்கு தான் குறைன்னு தெரிஞ்சிருதுங்க. அந்த மனைவி என்ன தெரியுமா செய்வா? தன் கணவனை ஆண்மையற்றவன் என்று ஒருபோதும் இந்த ஊர் தூற்றிவிடக் கூடாது என்பதற்காக எந்த பெண்ணும் ஏற்றுக்கொள்ளாத மலடி என்கின்ற பட்டத்தை கூட தன் கணவனுக்காக காலம் முழுவதும் ஏற்றுக்கொண்டு செத்து போகிறாள் ஒரு பெண் என்று சொன்னால், கணவனின் மானத்துக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தன் மீது பழியை போட்டுக்கொண்டு வாழ்கிறாள் என்று சொன்னால், அந்த பொறுப்பான பெண்களால் தான் நடுவர்களே வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கிறது.
உண்மைமா.
நடுவர்களே, ஒரு கவிஞன் தான் எழுதினான், உஷாவாய் பிறந்திருந்தால் ஓடி பிழைத்திருப்பேன், உஷா உதுப்பாய் பிறந்திருந்தால் பாடியாவது பிழைத்திருப்பேன், யாரையும் நாடி பிழைக்க தெரியாததால் இப்பொழுது வாடி பிழைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று ஒரு கவிஞன் எழுதினான் நடுவர்களே. அவன் 5000 பேர் இருக்கக்கூடிய மேடையில தன் மனைவியை பெருமையாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? கண்ணகி சிலம்பை கலட்டினால் சிலப்பதிகாரம் பிறந்தது, என் மனைவி வளையலை கலட்டினால் என்னுடைய கண்ணீர் பூக்கள் என்கின்ற புத்தகம் பிரசவமானது என்று கவிஞர் மு மேத்தா அவர்கள் என் மனைவியால் என்னுடைய புத்தகம் பிரசவித்தது என்று விழா மேடையில் பாராட்டினாள் என்று சொன்னால், மனைவி உயிரோடு இருக்கும் பொழுது மனைவியின் அருமை தெரியாது, புரியாது, சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஆண்கள். ஆனா மனைவியை இழந்த கணவனிடம் சென்று கேட்டு பாருங்கள், அவர்கள் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் ஆயிரம் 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 கதைகளை சொல்லி சொல்லி அழும் என்று சொன்னால், மனைவியின் மாண்பை இருக்கும் போதே கொண்டாடினால் வாழ்க்கை மகிழ்ச்சி அடையும் என்பதுதாங்க நிதர்சனமான உண்மை. ஒரு உண்மையா நடந்த சம்பவத்தோடு நான் நிறைவு செய்கிறேன்.
நல்லா இன்னும் ரெண்டு சம்பவம் சொல்லுங்க.
கணவனும் மனைவியும் வண்டியில போயிட்டு இருக்காங்க. வண்டியில போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு லாரி வந்து மனைவியும் கணவனும் அடிபட்டு கீழே கிடக்குறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் போட்டாங்க. மருத்துவர்கள் அந்த ஆணை பரிசோதித்து விட்டு சொன்னாங்க, உன் கணவனுக்கு இடுப்புக்கு கீழே செயலிழந்து போட்டு போயிருச்சுமா, காலம் முழுக்க உன் கணவன் படுத்த படுக்கையாக மட்டும்தான் இருப்பான்னு மருத்துவர்கள் எல்லாம் கையை விரிச்சிட்டாங்க. அங்க இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க, கல்யாணம் ஆகி 3 மாசம் தான் ஆகுது, எதுக்கு நீ கண்ணை கசக்கிட்டு நிக்கிற, எதுக்கு நீ கண்ணை கசக்கிட்டு நிக்கிற, இன்னும் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நீ சந்தோஷமா உன் வாழ்க்கையை வாழ்றதை விட்டுட்டு கண்ணை கசக்கிட்டு நிக்கிறையேன்னு எல்லாரும் திட்டுனாங்க. அந்த வீர தமிழச்சி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வீர தமிழச்சி சொன்ன ஒற்றை வார்த்தை என்ன தெரியுங்களா? வெறும் உடல் இன்பங்களை பகிர்ந்து கொள்வது மட்டும் மகிழ்ச்சி அல்ல, இதயங்களை பகிர்ந்து கொள்வதுதான் உண்மையான மகிழ்ச்சி.
காலம் முழுக்க என் கணவன் காலடியில் விழுந்து சேவகம் செய்து சாவேனே தவிர இன்னொரு ஆம்பளைய மனசால கூட நான் நினைச்சு பார்க்க மாட்டேன் என்று ஒரு வீர தமிழச்சி பதிவு செய்தாள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட பொறுப்பான பெண்களால் தான் ஒவ்வொரு ஆணும் தலை நிமிர்ந்து வெற்றி நடை போட்டு வீறு நடை போட்டு நடக்கின்றான் என்று சொன்னால், பெண்களின் பொறுப்பால் தானங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கணவனும் தலை நிமிர்ந்து வாழ்கிறான் என்று சொன்னால் அந்த பெண்ணை கேவலப்படுத்தலாமா? நான் கேட்கிறேன். நடுவர்களே, மலை கிராமத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்கின்ற பெண், மலை கிராமத்தை சேர்ந்த தமிழ்ச்செல்வி என்கின்ற பெண்ணுங்க தான் பெத்த 2 பிள்ளைகளுக்கு கண்ணு தெரியலைங்க. மருத்துவ முகாம் அவங்களுடைய கிராமத்துக்கு வராங்க. அந்த மருத்துவர்கள் காலில் போய் விழுந்துக்கிட்டு கேட்குறா, டாக்டர் என் பிள்ளைங்களுக்கு கண்ணு தெரியுமா, எங்கள் பிள்ளைங்களுக்கு கண்ணு தெரியுமா டாக்டர் அப்படின்னு கேட்குற. அந்த மருத்துவர்கள் பரிசோதித்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளுக்கு கண்கள் தெரியும். யாராவது கண்களை தானமாக கொடுத்தால் உங்கள் பெண் பிள்ளைகள் 2 பேரும் கண்களை பெறுவார்கள்னு சொன்னாங்க. அன்னைக்கு முழுக்க அந்த மலை கிராமத்தில் கத்திக்கிட்டே அந்த பெண் ஓடுனாங்க. என் பிள்ளைக்கு நாளைக்கு கண்ணு தெரிஞ்சிரும், என் பிள்ளைக்கு நாளைக்கு கண்ணு தெரிஞ்சிரும்னு அந்த மலை கிராமத்தை சுத்தி ஓடுனாங்க. அடுத்த நாள் தூக்கிட்டு தற்கொலை செய்து செத்து போனால் அந்த தமிழ்ச்செல்வி என்கின்ற பெண். தான் பெற்ற 2 பெண்களுக்கு தன்னுடைய 2 கண்களில் ஆளுக்கு ஒரு கண்ணாக பொறுத்துவிட்டு ஒரு வீரத்தாய் செத்து போனாள் என்று சொன்னால், தான் செத்தாவது தன் குடும்பத்தை காக்க வேண்டும் என்று நினைப்பவர் அந்த பெண் என்கின்ற பொக்கிஷம். அவளை போற்ற வேண்டும். எப்படி தெரியுமா போற்றணும்? வேர் இல்லாத மரம் போல் என்னை என்று சொல்லி தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதித்து நடப்பவன் மாமனிதன். ஒரு மனிதனை தடம் பதித்து நடக்கின்ற மாமனிதனாக மாற்றுகின்ற வல்லமை ஆண்களை விடவும் ஒரு படி மேலே பெண்களால் இருக்கின்ற காரணத்தினால் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் காரணமாக இருப்பது உழைக்கும் ஆண்களை விட பொறுப்பான பெண்களே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான ஸ்பீக்கிங். உட்காருங்க. உண்மையிலே அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோவிலில் நடந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த பட்டிமன்றம் வெற்றியடைந்திருக்கிறது. இந்த நிகழ்வை எங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய உபயதாரர்கள் Poison Scenes Men's AC showroom, KVR sound and lights, KVR earth movers, Velmurugan Tiruppur மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் அமைப்பு, அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி தீர்ப்பு சொல்லணும். உட்காருங்க அக்கா, அக்கா ப்ளீஸ் உட்காருங்க, எந்திரிக்காதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ், நடுவரை பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ். என்ன கேள்வி கேட்டோம்? குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது ஆண்களின் உழைப்பா பெண்களின் பொறுப்பா? இவங்க என்ன சொல்றாங்க? பெண்களால சந்தோஷம் இல்லைங்கிறாங்க. உண்மைதான், அவங்க சொல்ற பார்த்தா சரியா தெரியுது. ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள.
இந்த நிகழ்வை வழங்கியிருக்கக்கூடிய உபயதாரர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும். ஆனால் இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னு என்ன காரணம்? ஒரே காரணம் தான். இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம் தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க, நம்ம வாங்கிட்டு போயிடணுமேன்னு உட்காந்துருக்கோம். டீலிங் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. மற்ற ஊருக்கும் இந்த ஊருக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். மற்ற ஊர்லாம் பிடிக்கலைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க, இங்கே அங்கேயே படுத்துருக்குறாங்க. அப்பப்போ முழிச்சு பார்க்குறாங்க, இன்னும் இங்கே போகலடான்னு உப்புன்னு படுத்துக்கிறாங்க. இப்போ தீர்ப்புன்னு ஒன்று சொல்லணும். இப்பொழுது.